ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் முப்பது வியாழக்கிழமை. தன்னை அறியும் ஆத்ம ஞானம் கேவல அறிவு என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். தன்னை அறிபவன் ஆத்ம ஞானி, தத்துவ ஞானி. ஆத்ம ஞானி ஒருவனே தனக்கு தனக்கும் இந்த உலகிற்கும் உண்மையில் சேவை செய்பவன், நீதி செய்பவன். தன்னை உலகில் உள்ள சீவராசிகள் அனைத்திற்கும் கீழாக தாழ்த்தி கொண்டு மகேசன் சொரூபமான மக்களுக்கு சேவை செய்வதையே மகேசன் தொண்டாக கருதி செய்பவன். இதை திருமூல நாயனார் திருமந்திரத்தில் கூறுகிறார். படமாட கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில் நடமாட கோயில் நம்பர்க்கு அது ஆகா. நடமாட கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில் படமாட கோயில் நம்பர்க்கு அது ஆமே. படமாக சிலையாக இறைவன் உள்ள கோயிலுக்கு ஒன்று ஈவது நடமாடும் இறை வடிவான மக்களுக்கு அது சென்று சேராது. நடமாடும் தெய்வமான மக்களுக்கு ஈவது கோயில்களில் வழிபடும் தெய்வங்களுக்கு செய்யும் வழிபாடாகும். எனவே உயிர்களுக்கு செய்யும் சேவை அந்த உத்தமனுக்கு செய்யும் சேவையாகும். பகவான் ரமணர் ஆத்ம ஞானம் மெய்ஞானம், பிற உலக ஞானம் பொய் ஞானம் என்று உபதேசிக்கிறார். ஞானமாம் தானே மெய், நானாவாம் ஞானம் அஞ்ஞானமாம், பொய்யாம் அஞ்ஞானமுமே ஞானமாம் தன்னையன்றி இன்றி அணிகள் தாம் பலவும் பொய் மெய்யாம் பொன்னையன்றி உண்டோ புகழ். தன்னை அறியும் ஆத்ம ஞானம் ஒன்றே மெய்ஞானம், பிற ஞானமெல்லாம் அஞ்ஞானம் பொய் ஞானம். அஞ்ஞானத்திற்கு ஆதாரம் மெய்ஞானம். பொன் இல்லாமல் அணிகலங்கள் இல்லை, அதுபோல ஆத்ம ஞானம் இல்லாமல் உலக ஞானம் இல்லை. ஆத்ம ஞானம் உலக ஞானத்தை ஒளிரச் செய்கிறது. இப்போது போக்குவரத்து மிகுந்த சந்திப்புகளில் உயரமான மின் கம்பங்களில் ஓரிரு மெர்க்குரி விளக்குகள் எரிய விடுகிறார்கள். அந்த விளக்கின் வெளிச்சம் சுற்று வட்டார இருளை போக்குகிறது. அதுபோல ஆத்ம ஞானியின் ஞான வெளிச்சத்தில் அவரை சார்ந்துள்ள உயிர்களின் சீவ ஒளி ஒளிர்கிறது. இதுவே உண்மை. தன்னை எரியாத ஜீவர்கள் தங்களுடைய ஒளி என்று எண்ணிக்கொள்கிறார்கள். ஞானிகளுக்கு நான் நீ என்ற பேதம் இல்லாததால் தங்கள் ஞானம் என்று சுயநலம் பார்ப்பதில்லை. அவர்களுக்கு சுயநலம் பொதுநலம் என்று இரண்டில்லை. இருப்பதெல்லாம் பொதுவான இறைவன் நலம் ஒன்றே. தன்னை அல்லாது அந்நியம் ஒன்றும் அறியாதவன் ஆத்ம ஞானி. அவன் நிலைமை இன்னதென்று யார்தான் கணிக்க இயலும்? பகவான் ரமணர் உள்ளது நாற்பது பாடலில் இதை விளக்குகிறார். தன்னை அழித்தெழுந்த தன்மையானந்தருக்கு என்னை உளது ஒன்று ஏற்றுதற்கு தன்னையல்லாத அந்நியம் ஒன்றும் அறியார் அவன் நிலைமை இன்னதென்று உன்னலவன். அகந்தை உணர்வு அறவே அழிந்து ஆத்ம ஞானம் கை கைவரப்பெற்று தன்னில் சுகித்திருக்கும் ஞானிக்கு என்ன காரியம் உள்ளது செய்வதற்கு? அவர் தன்னையன்றி அந்நியம் ஒன்றும் அறியாதவர். அவருடைய உயர்ந்த நிலையை யார்தான் இன்னதென்று சொல்ல முடியும்?
தன்னை அறிதல் என்றால் என்ன? தானாய் இருத்தலே தன்னை அறிதலாம். தான் இரண்டு அற்றதால் உந்தி வர தன்மையன் இட்ட ஈது உந்தி வர. அறிதல் என்றால் இருப்பில் இருத்தல் என்று பொருள். தன் சத் சித் சொரூபத்தை உணர்ந்து அதுவாக இருத்தல். சத் சித் என்பது இரண்டற்ற ஒருமை உணர்வு. அறிபவனும் அறியப்படும் பொருளும் ஒன்றே. இதுவே அத்வைத சித்தாந்தம். அதுவே தன்மய தியானம் எனப்பட்டது. ஆத்ம ஞானிக்கு எல்லாமே ஆத்ம சன்னிதானத்தில் நிகழ்கிறது. உண்பது, உறங்குவது, நடப்பது, வேலை செய்வது எல்லாம் தியானம். ஒரு ஜென் ஒரு ஜென் குருவை பார்த்து ஜென் என்றால் என்ன என்று கேட்டார் ஒருவர். அதற்கு குரு உண்பது முதல் உறங்குவது வரை எல்லாமே தியானம் என்று கூறினார். ஜென் என்றால் என்ற சொல்லுக்கு தியானம் என்று பொருள். உலக அறிவாகிய அனைத்து அகந்தை அறிவும் நீங்கினால் ஒழிய ஆத்ம ஞானம் உதயமாகாது. அது வெற்றறிவு, தன் உணர்வை தவிர வேறொன்றும் இல்லா அறிவு. எனவேதான் அது கேவல அறிவு எனப்பட்டது. கேவல அறிவு வேறு, பரஞானம் எனப்படும் இறைஞானம் வேறல்ல. ஏனெனில் ஆத்மா, உலகம், இறைவன் மூன்றும் ஒன்றே. தானே தானே தத்துவமதனை தானே காட்டுவாய் அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.